ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். 17வது நாள், 17வது திருப்பாவை பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். இதிலே ஆச்சாரிய அனுபவம். இந்த பாசுரத்திலே நந்தகோபர், யசோதை, கண்ணபிரான், பலராமன் அப்படிங்கிற வியாஜத்தாலே ஆச்சாரியனையும் திருமந்திரத்தையும் திருமந்திர அர்த்தமும் திருமந்திர அர்த்த சாரமும் இந்த சொற்களாலே தெரிவிக்கப்படுகின்றது அப்படின்னு பூர்வர்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். நந்தகோபர் அப்படிங்கிற சப்தத்துக்கு ஆச்சாரியன், யசோதை என்கின்ற சப்தத்துக்கு திருமந்திரம்னும், கண்ணபிரான் திருமந்திர அர்த்தம்னும், பலராமன் திருமந்திர அர்த்தசாரம் என்றுதான் சொல்லப்படுறது. நந்தகோபாலன் அம்பரமும் தண்ணீரும் சோறும் அறம் செய்வதாகத்தான் இங்கே காட்டப்படுகின்றது. இந்த மூன்றுமே ஆச்சாரியனே அறம் செய்கின்றான் அப்படின்னு சொல்றார்கள். எப்படி? அம்பரம்னு சொன்னா ஆகாசம். பரம ஆகாச சப்த வாச்சியம் என்னது? நலமந்தமில்லதோர் நாடு அப்படின்னு சொல்லும்படியான பரமபதமான வைகுண்டத்தை பிராபிக்க செய்யறதுதான் அம்பரம் அறம் செய்வது. அம்பரம் அறம் செய்வதுன்னா பரமபதத்தை நாம் அடையும்படிக்கு செய்வது. சரி, அம்பரம் தண்ணீர். அடுத்தது அம்பரமே தண்ணீரேன்னு சொல்றதே. தண்ணீர்னா விரஜை ஆறு, விரஜா நதி. விரஜா நதியிலே ஸ்நானத்தை செய்விப்பவன் அப்படின்னும். அடுத்தது சோறு, அன்னம் பிரம்மேத்தி வியஜானாத்துன்னு உபனிஷத்துல சொல்லப்படுறது. அப்படி அகமன்னம் அகமன்னம்னு சாமகானம் பண்ணிக்கொண்டு பிரம்மானுபவம் நாம் பண்ணும்படிக்கு செய்வாராம் ஆச்சாரியர். அப்ப நந்தகோபாலன் அப்படிங்கிறது ஆச்சாரியரிடத்திலே பொருந்தும். எப்படி? எடுத்த பேராளன் நந்தகோபன் அப்படின்னு நம்மாழ்வார் காட்டியிருக்கார். நந்தகோபர் நிதி எடுத்தது போலே கண்ணனை பெற்று பரிபூர்ண பகவத் அனுபவம் பண்ணினவர் நந்தகோபர். அப்படித்தானே ஆச்சாரியரும் கண்ணனை பெற்று பரிபூர்ண அனுபவம் பகவத் அனுபவம் பெற்றவர். அதனாலே நிதி எடுத்தது போலே அப்படின்னு இந்த சொல்லுக்கு நந்தகோபர்ங்கிற சொல்லுக்கு ஆச்சாரியன். அடுத்து யசோதைங்கிறதுக்கு திருமந்திரம்னு பார்த்தோம். மந்திரோ மாதா குரு பிதா அப்படின்னு பிரமாணங்கள் காட்டுகின்றது. மாதாவாக சொல்றது எது? மந்திரத்தையே. மாதாவானவள் பிரஜையை தன்னுடைய வயிற்றுக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருப்பது போலே, அடக்கி கொண்டிருப்பது போலே மந்திரமும் பகவானை தன்னுள்ளே அடக்கி கொண்டிருக்கும். பகவானுடைய மாதாக்களுக்குள்ளே யசோதையே சிறப்பு பெற்றாள். அதுபோலே தான் திரு அஷ்டாட்சர மகாமந்திரமும் மத்துமுள்ள மந்திரங்களை காட்டிலும் சிறப்பு.
மற்ற மந்திரங்களை காட்டிலும் அதனுள்ளேயும் மற்ற மந்திரங்களை காட்டிலேயும் திருமந்திரமே பிரதானம் அப்படின்னு சொல்லப்படுறது. பகவான் மந்திரங்கள் அநேகம். முமுட்சுப்படியிலே சொல்றது போலே அந்த மூன்றிலே சிரேஷ்டமான மூன்றுன்னு காட்டுறார். அந்த மூன்றிலேயும் திருமந்திரமே பிரதானம்னு சொல்லப்படுறது. அதுக்கு அடுத்தது அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த கண்ணன் எம்பெருமான் அப்படிங்கிறதுனால இங்கே திருமந்திர அர்த்தம் சொல்றது. எம்பெருமான் சர்வ வியாபகன் என்பதுதான் நாராயண மந்திர அர்த்தம். அதனாலே இங்க சர்வ வியாபகத்துவமே அனுசத்திக்கப்பட்டிருக்கு. திருமங்கையாழ்வாரும் திருநெடுந்தாண்டகத்திலே என்ன சொன்னார்? மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்னும் வாழுதியேல் அப்படின்னு திருமந்திர பிரஸ்தாபம் பண்ணின உடனே அது செய்தவன் யார் அப்படிங்கிறதுக்கு ஒன்மிதியில் புனலுருவின்னு திருமந்திர அர்த்தமான திருவிக்கிரம அவதானத்தை தானே காட்டி கொடுத்தார். அதுக்கடுத்தது செம்பொற் கழலடி செல்வா பலதேவா அப்படின்னு பலராமரை சொல்லும் பொழுது பாகவத உத்தமனான பலராமர் நம்பி மூத்தபிரான் அப்படிங்கிறது. அப்ப நின் திருவெட்டெழுத்தும் கத்து நான் உத்தது உன் அடியார்க்கு அடிமைன்னு தானே திருமங்கையாழ்வார் காட்டுறார். திருமந்திரத்தின் சாரம் என்ன? பாகவத சேஷத்துவம் அப்படிங்கிறத இங்கே காட்டுறார். ஆக உம்பியும் நீயும் உறங்கேல் அப்படின்னு ரெண்டு பேரையும் சேர்த்து சொன்னது பகவத் சேஷத்துவமும் பாகவத சேஷத்துவமும் ஒன்றை ஒன்று விட்டு பிரிந்து இருக்காது அப்படிங்கிற தத்துவத்தை நமக்கு காட்டுவதற்காகவே. ரெண்டு சேஷத்துவமும் ஒன்றை விட்டு ஒன்று பிரியாது அப்படிங்கிறதுனாலே உம்பியும் நீயும் உறங்கேல்னு இருவரையும் சேர்த்து பிணைத்து இங்கே சொல்லப்பட்டது. அருமையான அர்த்தம் ஆச்சாரிய அனுபவத்திலே நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் அப்படிங்கிற இந்த நால்வரையும் எழுப்பும் வியாஜ்யமாக வைத்துக் கொண்டு ஆச்சாரியன் திருமந்திரம், திருமந்திர அர்த்த சாரம் அப்படின்னு இந்த நாலுமே நமக்கு இங்கே காட்டி கொடுக்கப்பட்டது. இந்த பாசுரத்திற்கு ஏற்ற திவ்ய தேச மங்களாசாசனம் அப்படிங்கிறதை இந்த பாசுரத்தின் வரிகள் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான் அப்படிங்கிறதுனாலே ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகு அனைத்தையும் ஈரடியால் ஒடுக்கினான். மேலும் ஒன்னு தருக என்று மாவலியை சிறையில் வைத்தானே, அவன் யார்? தாடாளன். தாடாளன் எழுந்தருளி இருக்கும் தேசம் அவனுடைய தாளே அணைவீர் என்று திருமங்கையாழ்வார் காட்டிக் கொடுக்கிறார். திரு காழிச்சீராம விண்ணகரத்திலே தாடாளனாக எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் என்றும் அந்த எம்பெருமானையும் காழிச்சீராம விண்ணகர திவ்ய தேசத்தையே மங்களாசாசனம் செய்வதாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே பொருந்தி இருக்கு. அம்பரம் ஊடறுத்தான் ஓங்கி உலகளந்தான் உம்பர் கோமான்.
அதே போல இங்கே ஒரு குரலாய் சென்றான், மூவடி மண் வேண்டினான், உலகனைத்தையும் ஈரடியாலே ஒடுக்கி, ஈரடியாலே இரண்டு அடிகளாலே ஒடுக்கி இன்னும் ஒன்றுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்க மாவலியை சிறையிலே வைத்தானே அந்த தாளாளன் தாழ் அணைவீர்னு காட்டுறார். அப்படிப்பட்டவன் எழுந்தருளி இருக்கும் தேசம்தான் தக்க கீர்த்தி அருமறையின் திரள் 4, வேள்வி 5, அங்கங்கள் அவை 6, இசைகள் 7. இது எல்லாமே தெருவில் மலி விழா வளமும் சிறக்கும். பார்த்தால் வேள்வி 5 வகை வேள்வி, 4 வேதங்களோடும் அங்கங்கள் 6, இசைகள் 7, எங்கும் விழா ஒலி, இந்த இசை ஒலிகளே எங்கும் இந்த அத்தனை ஓசைகளும் கேட்டுக்கொண்டிருக்கும்படியான காழிச்சீராம விண்ணகரே சேர்மினீரேன்னு காட்டி கொடுக்கிறார். அப்படி இந்த திவ்யதேசத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் தாடாளன், அவனுடைய திருவடிகளே நமக்கு தஞ்சம் என்றும் கோமானானவன் உத்தமனானவன் என்றும் சொல்லி அந்த திவ்ய தேசத்திலே எப்பொழுதும் விழா ஒலியும் வேத ஒளியும் வேள்வியும் அங்கங்கள் 6இனுடைய ஓசையும் இசைகள் 7 ஸ்வரங்களினுடைய ஓசையும் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கும்படியா இருக்குன்னா, அப்படி இந்த ஓசைகள் இந்த வேத மறையாளர்கள் தாங்கள் உணர்ந்து முறைமுறையாக வழிபட்டு எம்பெருமானை தொழுவதையே பரம பிரயோஜனமாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தேசத்திலே உகந்து வந்து எம்பெருமான் தான் எழுந்தருளி இருக்கான்னா அந்த தேசத்தை காட்டிலும் அந்த அடியார்களினுடைய ஹிருதயத்திலே இப்படி எழுந்தருளி இருக்கின்றான். அப்படிப்பட்ட தாடாளனுடைய தாழ் அணைவீர் என்று திருமங்கையாழ்வார் காட்டி கொடுக்கிறார். அப்படி ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானினுடைய பெயரையே பாட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஆழ்ந்த சூக்ஷ்மமான அர்த்தமான ஆச்சாரியனும் திருமந்திரமும் திருமந்திரார்த்த சாரமும் நாம் பார்த்தோம். அப்படி பகவத் சேஷத்துவமும் பாகவத சேஷத்துவமும் இரண்டும் ஒன்றே என்றும் அந்த பகவத் அனுபவத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கும்படியாக எழுந்தருளி இருக்கும் தேசம். இதே போலே திருக்கோவலூரிலே எம்பெருமான் எழுந்தருளியிருக்கான்னு ஒரு பாசுரத்திலே பார்த்தோம், ஒரு திவ்ய தேச அனுபவத்திலே. அதுபோல இங்கே திருக்காழிச்சீராம விண்ணகரத்திலே தாடாளனாக தன் தாளாலே அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணிக்கொண்டு எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானே ஆவான் என்று இந்த திவ்ய தேசத்தையும் மங்களாசாசனம் செய்கின்றார். ஆச்சாரிய அனுபவமும் திவ்ய தேச அனுபவமும் இரண்டும் அழகாய் அமைந்திருக்கக்கூடியதான இந்த பாசுரம். அடுத்த அனுபவம் அடுத்த பாசுரத்திலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.